Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமை ஸ்பெஷலாக பூசணிக்காய் சாம்பார் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சாம்பார்னாலே எல்லா விதமான காய் போட்டும் செய்யலாங்க. அதில் ஸ்பெஷலாக புரட்டாசி சனிக்கிழமைக்கும் ஆடி வெள்ளிக்கிழமைக்கும் இந்த சாம்பார் அடிக்கடி வீட்டில் செய்வாங்க, ரொம்பவே நல்லது. ஆடி மாதம் பார்த்திங்கன்னா வெயில் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குங்க. அதனால் உடம்புல இருக்கிற ஹீட்டை குறைக்கிறதுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்குறதுக்கும் ஏன் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்குமே இந்த பூசணிக்காய் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. வாங்க அந்த டேஸ்டான ஹெல்த்தியான பூசணிக்காய் சாம்பாரை எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு 150 கிராம் அளவு துவரம் பருப்பை தண்ணியில் 2 முறை கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் பக்கம் ஊற வச்சுருக்கிறேன். பருப்பு இந்த மாதிரி ஊற வச்சுட்டு செய்யும்போது பருப்பு வந்து சட்டுன்னு வெந்து வந்துடும், நல்லா குலைவாகவும் வெந்து வந்துடும். ஒரு 2 டம்ளர் அளவு தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்ச தண்ணியோடையே குக்கரில் சேர்த்துடலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே 2 ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கிட்டு வேக வச்சிடலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. உப்பு எதுவும் இப்போ சேர்க்க வேண்டாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரில் பருப்பு நல்லா குலைவாக வெந்து வர்ற அளவுக்கு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 4லேருந்து 5 விசில் வச்சிங்கன்னா போதும், பருப்பு வந்து நல்லா குலைவாக வெந்து வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு கரண்டியில் கிளறும் போதே பருப்பு நல்லா குலைவாக இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் சாம்பாரும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டும். ஒரு அகலமான கடாயில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெயில் அரை ஸ்பூன் அளவு கடுகு உளுந்த பருப்பு, அரை ஸ்பூன் அளவு சீரகம், 1/4 ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். இது மூணும் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே 2 காஞ்ச மிளகாவை கிள்ளாமல் முழுசாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்ன வெங்காயம் வந்து ஒரு 50 கிராம் அளவு சின்ன வெங்காயம் சுத்தம் பண்ணிவிட்டு 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். பொதுவாக சாம்பார் எல்லாத்துக்குமே நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்தால் தான் சாம்பாரோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள். வெங்காயம் சேர்த்துட்டு கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். இது கூடவே 1/4 கிலோ அளவு பூசணிக்காய் வாங்கி தோலெல்லாம் சீவிட்டு நல்லா பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். அந்த வெங்காயத்தோடைய பூசணிக்காவையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். பூசணிக்காய் வந்து தண்ணி காயினால் வதக்க வதக்க கொஞ்சமாக தண்ணி பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வதக்கிட்டு செய்யும்போது தான் அதோட டேஸ்ட்டு நல்லா இருக்கும், சாம்பாரும் நல்லா மணமாக இருக்கும். காயெல்லாம் நல்லா வதங்கி வந்தோடனே 3 தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. அதை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் காய் எல்லாத்துக்கும் தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடுங்க. தக்காளியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டு வச்சிங்கன்னா தக்காளி நல்லாவே மசிஞ்சு வந்துடும். தக்காளி மசிஞ்சு பச்சை வாசனை போயிட்டு வந்ததுக்கப்புறமா தான் நம்ம மித்த மசாலா ஐட்டம்லாம் சேர்க்கணும்.
பாருங்கள், பூசணிக்காயில இருந்தும் நல்லா தண்ணி விட்டுருக்கு. அதே நேரம் தக்காளியும் நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. கரண்டி வச்சு கிளறி விட்டிங்கனாலே போதும், தக்காளி நல்லா மசிஞ்சு வந்திருக்கும். இந்த டைமில் நம்ம sambar பொடி சேர்த்துக்கலாம். Sambar பொடி இல்லாத பட்சத்தில் நீங்கள் வீட்டில் இருக்கிற குழம்பு பொடி கூட சேர்த்துக்கலாங்க. அதுவுமே நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் sambar பொடி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 2.5 ஸ்பூன் அளவு sambar பொடி சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா காயோடு கலந்து விட்டுடலாம். மிளகாவோட பச்சை வாசனை போயிட்டு நல்லா வதங்கி வரணும். இந்த டைமில் புளி பார்த்திங்கன்னா ஒரு அரை எலுமிச்சம்பழ சைஸ் புளியை ஒரு 2 டம்ளர் அளவு தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். புளியை நல்லா வடிகட்டிட்டு சேருங்க. இது கூடவே குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 200 ml அளவு தண்ணி சேர்த்துருக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு sambar நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம பருப்பு சேர்க்கணும். இந்த தண்ணி கொதிச்சதுலேயே பார்த்திங்கன்னா பூசணிக்காவும் வெந்து வந்திருக்கும். மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா கொதித்து லைட்டாக எண்ணெய் பிரிய ஆரம்பிக்கிற டைமில் கடைசியாக தான் பருப்பு சேர்க்கணும். பருப்பு சேர்த்துட்டு ஒரு கொதி வந்தோடனே நல்லா கிளறி விட்டுடுங்க. மேலே லைட்டாக ஏடு படிஞ்ச மாதிரி இருக்கும், அதெல்லாம் நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு திரும்ப ஒரு கொதி கொதிக்க வைக்கணும். கடைசியாக இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் poosanikai sambar வந்து ரெடி ஆயிருங்க. ஆடி வெள்ளிக்கிழமைக்கு மறக்காமல் இந்த பூசணிக்காய் சாம்பாரை செய்து பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.